வணக்கம் நண்பர்களே. மித்சூயி அப்படிங்கிற ஒரு ஜென் துறவி அவரோட சீடர் வந்து கேட்கிறார், குருவே, நாம் வந்து இந்த கடவுளை காப்பாற்று அப்படின்ட்டு கடவுளை நாம் வந்து தினமும் வேண்டிக்கிட்டே இருக்கிறோம். அந்த கடவுளுங்கிற அந்த ஒருத்தர் இல்லாமல் நம்மளோட வாழ்க்கைங்கிறது எப்பயுமே இருக்காதா? எப்பயுமே நம்ம கூட வந்து அந்த கடவுள் இருந்துக்கிட்டே தான் இருப்பாரா? அவரை நம்ம வேண்டிக்கிட்டே தான் இருப்போமா அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த மித்சூயி அப்படியே சிரிக்கிறார். சிரிச்சுட்டு, நம்ம வந்துட்டு கடவுள் காப்பாற்றலை, நாம தான் கடவுளை காப்பாற்றிட்டு இருக்கோம். எப்போ நாம் கடவுளை காப்பாற்றுவதை கைவிடுகிறோமோ அப்போவே நம்மளை விட்டு கடவுள் போயிடுவார் அப்படின்னு சொல்கிறாரு. எப்பயுமே இந்த குரு சொல்கிறது வந்து சீடருக்கு டக்குன்னு புரியாது. உடனே அவருக்கு எனக்கு புரிகிற மாதிரி சொல்லுங்களேன் அப்படிங்கிறாரு. இப்போ ஒரு கெட்டவன் அவன் வந்து இறந்துடுறான், அதுவும் ரொம்ப கஷ்டப்பட்டு இறக்குறான் அப்படிங்கோ நம்ம என்ன நினைப்போம்? கடவுள் வந்துட்டு அவனை வந்து நல்லா சோதித்து அவனை வந்து உயிரை எடுத்திருக்கிறாரு, அவன் கெட்டது பண்ணனால கடவுள் வந்து அவனை சோதித்து உயிரை எடுத்தார் அப்படின்னு சொல்கிறோம். அதே இது ஒரு நல்லவர், நிறைய நல்ல காரியங்கள்லாம் பண்ணியிருப்பார். அவரும் கடைசி காலத்தில் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு உயிரிழந்திருப்பார். அப்போ உடனே நம்ம என்ன சொல்லுவோம்ட்டா, பாவம் இவன் இவர் வந்துட்டு போன பிறவியில் என்ன பாவம் பண்ணாரோ இந்த பிறவியில் அதை வந்து அனுபவிக்கிற மாதிரி கடவுள் பண்ணிட்டாரு அப்படின்ட்டு இப்பையும் கூட நம்ம வந்துட்டு கடவுளைத்தான் நம்ம காப்பாற்றுவோம். இப்படி ஒரு நல்லவரை போய் சோதிக்கிறேன்னு கடவுளை நம்ம திட்ட மாட்டோம். இதே போல தான் ஒருத்தர் வந்துட்டு ரொம்ப கடுமையான ஒரு நோயில் சிக்கிறாரு, மருத்துவர்கிட்ட போகிறாரு. மருத்துவர் வந்துட்டு அவர் வந்து அதற்காகவே நிறைய கஷ்டப்பட்டு மருத்துவம் கற்றுக்கிட்டு இருப்பார். அவரை வந்து காப்பாற்றிடுவார். காப்பாற்றினதும் நம்ம வந்து அந்த மருத்துவரை பாராட்ட மாட்டோம். கடவுள் தான் உங்கள் ரூபத்தில் வந்து பா காப்பாற்றிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருத்துவருக்கான கிரெடிட்டை வந்து நம்ம கடவுளுக்கு கொடுத்துறோம். ஆக அங்கேயும் நம்ம வந்து கடவுளைத்தான் நம்ம காப்பாற்றுறோம். அதே போல் வந்துட்டு ஒரு நல்லவருக்கு வந்துட்டு ஒரு சோதனை வருது. அவர் வந்து தொழில் பண்ணுறாரு, அவர் வந்து கடவுள் நம்பிக்கையில் தீவிரமாக இருக்கிறவர். ஆனால் அவர் தொழில் வந்து நஷ்டமாயிடுது. அப்போ வந்து உடனே என்ன சொல்லுவாங்கட்டா, கடவுளை இப்படி வந்துட்டு என் தொழிலை வந்து நஷ்டப்படுத்திட்டு அப்படின்னு கேட்காம, கடவுள் இப்படி சோதிக்கிறான்னா பின்னால் வந்து ஏதோ நமக்கு வந்து நல்லா பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி அப்பயும் சொல்லிடுவாங்க. அதே நம்ம வந்துட்டு யாரோ ஒருத்தர் வந்து டப்புன்னு ஒரு அடி அடிக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அடித்தோன்னா உடனே என்ன கோவப்படுவோம், எப்படா என்ன அடிக்க போச்சுன்னு. அதே இது வந்துட்டு நம்ம நடந்து போகிறோம், திடீர்னு வந்துட்டு எல்லாம் இடிச்சுக்கிறோம், விழுகிறோம். இந்த மாதிரி நேரத்துலலாம் வந்துட்டு நம்ம என்ன சொல்லிட்டா, நல்ல வேளை கடவுள் வந்துட்டு நம்ம போகிற காரியம் வந்துட்டு சக்ஸஸ் ஆகாதுங்கிற புரிஞ்சுக்கிட்டே வந்து நம்மளை வந்து தடை பண்ணுறாரு. கடவுள் வந்து தடுக்கிறாருன்னா வந்துட்டு அப்போ நம்ம அந்த காரியத்தில் ஈடுபடக்கூடாது அப்படின்ட்டு அங்கே அடிபட்டு ரத்த காயமே ஆயிருக்கும். ஆனாலும் வந்துட்டு அந்த இடத்துல வந்து நம்ம வந்து கடவுளை காப்பாற்றணும். ஆக இதுபோல் நாம் கடவுளை காப்பாற்றி கொண்டே இருக்கும்போது கடவுள் நம்மோடையே இருப்பார் அப்படிங்கிறத தான் வந்துட்டு அந்த குரு சொல்கிறார். நன்றி, வணக்கம்.